வன்னிகோனந்தல் பகுதியில் ஓரணியில் தமிழ்நாடு நிகழ்ச்சியில் கனிமொழி எம்.பி. கலந்து கொண்டு உறுப்பினர் சேர்க்கையை தொடங்கி வைத்தார். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வன்னிகோனந்தல் பகுதியில் ஓரணியில் தமிழ்நாடு என்ற முழக்கத்தோடு திமுகவில் உறுப்பினர் சேர்க்கும் பணியில் தென்காசி வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் சங்கரன்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் ராஜா தலைமையில் நடைபெற்ற நிலையில் சிறப்பு அழைப்பாளராக திமுக மாநில துணை பொதுச் செயலாளரும் தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினரும் தென்மண்டல தேர்தல் பொறுப்பாளருமான கனிமொழி கலந்து கொண்டு உறுப்பினர் சேர்க்கை தொடங்கி வைத்தார்.
இளைஞர்களுக்கு, இளம் பெண்களுக்கு, கல்லூரிக்கு போகக்கூடிய இளைஞர் இளம் பெண்கள் தங்களுடைய கல்வியிலே எந்த தடையும் வந்துவிடக்கூடாது என்ற காரணத்திற்காக தமிழ் புதல்வன் புதுமை பெண் என்ற அந்த திட்டத்தின் வழியாக அவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்திலே பள்ளிக்கூடத்திற்கு போகக்கூடிய நம்முடைய பிள்ளைகள் பசியோடு மதிய உணவிற்காக காத்து கொண்டிருக்க கூடாது என்பதற்காக இந்த நாட்டிலேயே முதல் முறையாக வேற எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு திட்டமாக காலை உணவு திட்டத்தை உருவாக்கி நம்முடைய வீட்டு பிள்ளைகளுக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய பெண்கள் விடியல் பயணத்தின் வழியாக நகர்ப்புறங்களிலே இருக்கக்கூடிய பேருந்துகளிலே கட்டணம் இல்லாமல் பயணம் செய்யக்கூடிய அந்த சிறந்த திட்டத்தை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். உங்கள் வீடுகளுக்கே மருத்துவ வசதிகளை அனுப்பி வைக்கக்கூடிய திட்டத்தை வேற எந்த நாட்டிலையும் கூட கிடையாது. முன்னேறிய இடங்கள்ல கூட வீடு தேடி வந்து மருத்துவ வசதிகளை, மருந்துகளை தரக்கூடிய திட்டம் கிடையாது. அது தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மகத்தான ஒரு திட்டம். அது இன்னும் 1000 ரூபாய் வராமல் இருந்தால் விரைவிலே 15ஆம் தேதி அதற்காக ஒரு முகாம் அமைக்கப்பட இருக்கிறது. வராதவங்க அதுல போய் எழுதி கொடுத்தாங்கன்னா நிச்சயமாக அவர்களுக்கும் வழங்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாட்டுடைய நல்லாட்சி தொடர வேண்டும் என்பதற்காக அதே நேரத்திலே நம்முடைய உரிமைகளை, நம்முடைய தமிழ்நாட்டின் உரிமைகளை அதை தக்க வைத்துக் கொள்வதற்கும் அதற்காக போராடுவதற்கும் நம்முடைய முதலமைச்சர் ஆட்சியிலே தொடர வேண்டும் என்பதற்காக, நம்முடைய உரிமைகளை பாதுகாப்பதற்காக, நம்முடைய பெருமைகளை பாதுகாப்பதற்காக ஓரணியிலே தமிழ்நாடு என்ற இந்த திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் முன்னெடுத்திருக்கிறார்கள். அதிலே தமிழ்நாட்டை பாதுகாக்க, நம்முடைய மொழியை பாதுகாக்க, நம்முடைய இனமானத்தை, நம்முடைய சுயமரியாதையை பாதுகாக்க யாரெல்லாம் அதே ஒரு சிந்தனையிலே இருக்கிறீர்களோ அவர்கள் அத்தனை பேரும் ஒரு அணியிலே, திராவிட முன்னேற்ற கழக அணியிலே திரண்டு உங்கள் கைகளை எங்களோடு கோர்த்து மறுபடியும் நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய ஆட்சி தொடர்வதற்கு நீங்கள் ஒன்றிணைக்க வேண்டும் என்று உங்களையெல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.